கோடை வெப்பத்தோடு சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார அனல் காற்று தமிழகத்தில் தகிக்க தொடங்கியுள்ளது. இந்த வெப்ப அலைகள் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையகமான சத்தியமூர்த்தி பவனையும் விட்டு வைக்கவில்லை. இதற்கு காரணம் தொகுதிகளை அறிவிப்பதில் அக்கட்சியில் நீடித்து வந்த நீண்ட இழுபறியே. இன்று வெளியாகும், நாளை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் ஒரு வழியாக வெள்ளிக்கிழமையன்று வெளியானது. அதிலும் சிவகங்கை தொகுதிக்கான வேட்பாளரை அறிவிக்காமல் மற்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. பாஜகவின் தேசிய செயலாளர் ஹெச் ராஜா போட்டியிடும் தொகுதி என்பதால் நட்சத்திர அந்தஸ்தை சிவகங்கை தொகுதி பெற்றுள்ளது. திமுக கூட்டணியில் அந்த தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதால் பாஜக காங்கிரஸ் நேரடி மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மற்ற தொகுதிகளை காட்டிலும் சிவகங்கையின் கள நிலவரத்தை தமிழகமே உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. ஒருபுறம் ஹெச் ராஜாவை வேட்பாளராக அறிவித்து பாஜக களமாட, காங்கிரஸ் கட்சியோ வேட்பாளரை அறிவிக்காமல் நீண்ட ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது. சிவகங்கை தொகுதியில் கார்த்தி சிதம்பரம் நிற்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதே இதற்கு காரணம் என்று தகவல்கள் கூறுகின்றன. INX media விவகாரத்தில் கார்த்தி சிதம்பரம் மீது நிலுவையில் உள்ள வழக்கு காரணமாக சிவகங்கையில் அவரை நிறுத்துவதில் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை கார்த்தி சிதம்பரத்திற்கு தொகுதி ஒதுக்கப்படவில்லை எனில் அவரது மனைவி ஸ்ரீநிதியை வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என ப. சிதம்பரம் அழுத்தம் கொடுப்பதாகவும் அதற்கு காங்கிரஸ் தலைமை மறுப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தனது குடும்பத்தில் யாருக்கும் வாய்ப்பில்லை என்றால் தங்களது ஆதரவாளருக்கு சிவகங்கை தொகுதியை வழங்க வேண்டும் என்றும் ப. சிதம்பரம் தரப்பு உறுதியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அத்துடன் முன்னாள் MLA Karaikudi Sundaram அல்லது வேலுச்சாமி என 2 பேரில் ஒருவரை அறிவிக்க வேண்டும் என காங்கிரஸ் தலைமையிடம் ப. சிதம்பரம் பட்டியலை கொடுத்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. ப. சிதம்பரம் வழங்கிய பட்டியல் ஒருபுறம் இருந்தாலும் நீண்ட அரசியல் அனுபவமும் கட்சியின் மூத்த தலைவர் என்கிற அடிப்படையில் சிவகங்கை தொகுதியை தனக்கு வழங்க வேண்டும் என சுதர்சன நாச்சியப்பன் காங்கிரஸ் தலைமையிடம் வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை தொகுதியில் சுதர்சன நாச்சியப்பன் வெல்வதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு என காங்கிரஸ் தலைமை அதனை பரிசீலிப்பதாகவும் கூறப்படுகிறது. அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கும் ஹெச் ராஜா மீதான எதிர்ப்பு அலையால் அந்த தொகுதியை கைப்பற்ற காங்கிரஸ் திமுக கூட்டணி முயற்சிப்பதாகவும், அதே நேரத்தில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிட காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகளிடையே போட்டி நிலவுவதால் வேட்பாளரை அறிவிப்பதில் இழுபறியும் நீடிக்கிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.